புகையிலையில் உள்ள நச்சுப்பொருள் எது? நிக்கோட்டின். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் இந்திய அரசால் எப்போது இயற்றப்பட்டது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. இந்தியாவில் முதல் செயற்கை கோள் எது? ஆரியப்பட்டா. காற்றில் அதிகமாக கலந்துள்ள வாயு நைட்ரஜன். ஒரு மைல் என்பது எத்தனை கிலோமீட்டர்? ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது கிலோமீட்டர். மோனோலிசாவை வரைந்த ஓவியர் லியோனார்டோ டாவின்சி. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் எங்கு அமைந்துள்ளது? விசாகப்பட்டினம். பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தவர்கள் இந்தியர்கள். திரையரங்குகள் இல்லாத நாடு பூட்டான். நோபல் பரிசு எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று. கொடோபாச்சி எரிமலை எந்த நாட்டில் உள்ளது? ஈகுவேடார். உலகில் இராணுவமே இல்லாத நாடு கோஸ்டாரிகா. ஏழு குன்றுகளின் நகரம் எது? ரோம். கிர் சரணாலயம் எங்குள்ளது? குஜராத். டெல்லியின் பழங்கால பெயர் இந்திரபிரஸ்தம். இராணுவ ஆட்சி நடைபெறும் நாடு மியான்மர். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். எரிமலை இல்லாத கண்டம் எது? ஆஸ்திரேலியா. ஏ கே நாற்பத்தேழு துப்பாக்கியை கண்டுபிடித்த கால்ஸ்னிகோவ் எந்த நாட்டை சார்ந்தவர்? ரஷ்யா. ஈராக் நாட்டின் நாணயம் எது? தினார். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என்ரான் மின்திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது? மகாராஷ்டிரா. முதன் முதலில் டைனோசர் முட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்ட கோபி பாலைவனம் எங்கு உள்ளது? மங்கோலியா.